தேவனுக்கே துதி கன மகிமை உண்டாவதாக. அன்பான யூடியூப், பேஸ்புக், வாட்ஸ்அப் நண்பர்களே, உங்களை யாவரையும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே தேவக்கரம் ஊழியர்கள் சார்பாக இந்த ஐந்து நிமிட செய்தி நிகழ்ச்சி உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். எல்லாம் சந்தோஷமா இருக்கிறீங்களா? நீங்கள் எல்லாரும் சந்தோஷமா இருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலும் நூற்றி ஒன்பதாம் சங்கீதத்தை நாம் தியானிக்க போகிறோம். ஆஹ் நூற்றி ஒன்பதாம் சங்கீதம். பக்தனாகிய தாவீதுக்கு இந்த சங்கீதத்திலே தெரிந்து கொள்ள வேண்டிய என்னவென்றால், பக்தனாகிய தாவீதுக்கு நல்ல நண்பர்கள் இருந்தார்கள். நல்ல நண்பர்கள் எல்லாம் விரோதிகளாய் மாறிவிட்டார்கள். அவர்களின் பரிகாசத்தை குறித்து தாவீது அங்கலாய்ப்போடு எழுதியிருக்கிறார். அதோடு கூட அவர்களுக்காக தாவீது ஏறெடுத்த ஜெபமும் இந்த சங்கீதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சங்கீதத்தில் ஒரு காரியத்தை கற்றுக்கொள்கிறோம். வார்த்தைகளிலே நாம் கவனமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த சங்கீதத்திலே கற்றுக்கொள்ள முடியும். ஒன்று சாமுவேல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்திலேயும் இந்த காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. தோவேக்கு தாவீதுக்கு நண்பனாய் இருந்தும் தாவீதுக்கு விரோதமாய் மாறினதையும் சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த சங்கீதத்தை மற்ற மூன்று பகுதிகளாக பிரிக்கலாம். ஒன்று முதல் ஐந்து வசனங்கள் தாவீதுக்கு விரோதமான எதிரிகள், ஆறு முதல் இருபது வசனங்கள் எதிரிகளுக்கு விரோதமான தாவீதின் ஜெபத்தை நாம் பார்க்கலாம். இருபத்தி ஒன்று முதல் முப்பத்தி ஒன்று வசனங்கள் தனக்காக தாவீது ஏறெடுக்கிற ஜெபம், தேவனுக்கு செலுத்துகிற துதியையும் குறித்து பார்க்கிறோம். முதலாவது வசனம், நான் துதிக்கும் தேவனே மௌனமாய் இராதையும், துன்மார்க்கரும் வஞ்சகம் நிறைந்தவர்களுமாய் இருக்கிறவர்களை நியாயம் தீர்த்து தண்டிக்குமாறு தேவனை நோக்கி இந்த சங்கீதம் முறையிடுகிறது. தங்கள் சுயநலத்துக்காக மற்றவர்களுக்கு தீங்கிழைத்த பயங்கரமான குற்றவாளிகளுக்கு அவர்களுக்குரிய நீதியான தண்டனையின் மூலம் நியாயம் செய்யப்பட வேண்டும் என்று ஒரு கரிசனை இந்த சங்கீதம் பிரதிபலிக்கிறது. குற்றத்திற்கு தகுந்த தண்டனை அளிப்பது மாத்திரமே ஒன்றும் அறியாதவர்களை பாதுகாப்பதற்கும் பிரமாணத்திற்கும் கீழ்ப்படியாதவர்களை தடுத்து நிறுத்த சமுதாயத்தில் தடை விதிப்பதற்கும் ஒரே வழியாய் இருக்கும். பிரியமானவர்களே, அவர் சொல்ல முதலாம் வசனத்துல, நான் துதிக்கும் தேவனே மௌனமாயிராதையும், துன்மார்க்கனுடைய வாயும் கபட்டு வாயும் எனக்கு விரோதமாய் திறந்திருக்கிறது, கள்ள நாவினால் என்னோட கூட பேசுகிறார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். தாவீதுக்கு விரோதமான எழுதின நண்பர்களை குறித்து இந்த சங்கீதத்திலே அவர் சொல்லி இருக்கிறார். அவர் சொல்றாரு, நிறைய காரியங்களை சொல்றாரு. நீங்க வாசித்து பாத்தீங்கன்னா நூற்றி ஒன்பதாம் சங்கீதத்தில் வாசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அதுல இன்னொரு காரியம் சொல்லியிருக்கிறாரு. அவன் பதினாலாம் வசனத்தில், அவன் பிதாக்களின் அக்கிரமம் கர்த்தருக்கு முன்பாக நினைக்கப்பட கடவது, அவன் தாயின் பாவம் நீங்காமல் இருப்பதாக, அவைகள் நித்தமும் கர்த்தருக்கு முன்பாக இருக்க கடவது, அவர்கள் பேர் பூமியில் இராமல் நிர்மூலமாய் போவதாக, அவன் தயை செய்ய நினையாமல் சிறுமையும் எளிமையானவனை துன்பப்படுத்தி மனம் முறிமுள்ளவனை கொலை செய்ய தேடினானே, சாபத்தை விரும்பினான் அது அவனுக்கு வரும், அவன் ஆசீர்வாதத்தை விரும்பாமல் போனான் அது அவனுக்கு தூரமாய் விலகி போகும். நீ உலகத்துல பாத்தீங்கன்னா நிறைய பேர் விரும்புகிறது சாபம்.
பாவம் செய்தா சாபம் வரும். நீங்க நிறைய பேர் சாபத்தை தான் விரும்புறாங்க, ஆசீர்வாதத்தை விரும்புகிறது இல்ல. அதான் சொல்றாரு, சாபத்தை விரும்பினான் அது அவனுக்கு வரும். அவர் சொ- அதுக்கப்புறம் முடிச்சு அவர் சொல்றாரு, இதுதான் என்னை விரோதிக்கிறவர்களுக்கும் என் ஆத்மாவுக்கு விரோதமாக தீங்கு பேசுகிறவர்களுக்கும் கர்த்தரால் வரும் பலன் என்று சொல்லுகிறார். வசனம் இருபதுல. அதே நேரத்துல இருபத்தி ரெண்டாம் வசனத்துல, நான் சிறுமையும் எளிமையுமானவன், என் இருதயம் எனக்குள் குத்துண்டிருக்கிறது. ஆண்டவரே, நான் சிறுமையானவன், எளிமையானவன், தன்னை தாழ்த்துகிறான். அவர் ஒரு ராஜாவாய் இருந்தும் தன்னை தாழ்த்துகிறார். உபவாசத்தினால் என் முழங்கால்கள் தளன் தள தளர்ச்சி அடைகிற இருபத்தி நாலாம் வசனத்துல உபவாசம் போட்டு ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபிக்கிறதை பார்க்கணும். நம்முடைய வாழ்க்கையில ஒரு பிரச்சனை இருக்கும்போது நம்ம அப்படியே கடந்து போக மாத்திரமல்ல, கடந்து போயிடக்கூடாது. உபவாசம் இருந்து ஜெபித்து பழகி ஜெயம் எடுக்க வேண்டும், ஜெயம் எடுக்க வேண்டும். என் தேவனாகிய கர்த்தாவே, எனக்கு சகாயம் பண்ணும், உமது கிருபையின்படி என்னை ரட்சியும். உமது கரம் இது உமது கரம் என்றும் கர்த்தராகிய தேவரீர் இதை செய்தீர் என்றும் அவர்கள் அறிவார்களாக. நமக்கு எதிராக சத்துருக்கள் எழும்போது நாம் செய்ய வேண்டிய காரியம் இதுதான், உபவாசம் இருந்து ஜெபிக்கணும். Fast and pray. அவர் இருபத்தி ஒன்பதாம் வசனத்துல இருபத்தி முப்பதுல, என் விரோதிகள் லச்சையால் மூடப்பட்டு தங்கள் வெட்கத்தை சால்வையை போல தரித்துக் கொள்ள கடவர்கள். கர்த்தரை என் வாயினால் மிகவும் துதித்து அநேகர் நடுவிலே அவரை புகழுவேன். சொல்ல பாருங்க, கடைசியில அவரை என் வாயினால் துதி- இந்த வாய் எதற்கு படைத்திருக்கிறார்? ஆண்டவரை துதிப்பதற்காக. ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவர்கள் என்று எளியவனுடைய ஆத்மாவை ரட்சிக்கும்படிக்கு அவர்கள் அவன் வலது பரிசத்தில் அவர் அவன் வலது பரிசத்தில் நிற்பார். ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, வசனத்தை கிடப்பிலே ஆசீர்வதியும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறான் பிதாவே. Thank you, God bless you.